உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, உள்ளபடியே என்னுடைய வன்மையான கண்டனங்களை பதிவு செய்து கொள்கின்றேன். யாருக்கு தெரியுமா? சமூக வலைத்தளங்களை உட்கார்ந்துகிட்டு தன்னுடைய கைகளுக்கு வந்து அதை எழுதியிருக்காங்க தெரியுமா? அந்த மாதிரி ஆட்களுக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்களை பதிவு செய்து கொள்கின்றேன். என்ன என்ன செஞ்சுட்டாங்க இப்ப? மக்களுக்கு தேவையான ஒரு சில திட்டங்களை வந்து ஒரு இயற்கையின் மூலமா கொண்டு வந்திருக்கிறாங்க, அவ்வளவுதானே. சென்னையில வந்து கொஞ்சோண்டு மழை பெஞ்சிருச்சு, அதுக்காக சென்னை வந்து வெள்ளத்துல மிதந்து இருக்கு. அதுக்கு போய் தன்னுடைய கைக்கு வந்ததெல்லாம் எழுதி இருக்காங்க சமூக வலைத்தளங்கள்ல. அதாவது எதுவா இருந்தாலுமே முத பாசிட்டிவா பார்க்கணுங்க, நெகட்டிவா பார்க்கவே கூடாது. இப்ப ஆஹ் நம்ம முதலமைச்சர்கள் இல்லம் தேடி கல்வி, அப்புறம் வந்து மக்களை தேடி மருத்துவம், இந்த மாதிரிலாம் ஒரு திட்ட திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி இல்லம் தேடி வெள்ளம், இல்லம் தேடி மழை வெள்ளம், இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கணும். அது மக்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது. ஆஹ் சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பிட்டுட்டு கை கழுவுறதுக்கு வந்து ஆஹ் அப்படியே கட்டில உட்காந்த மாதிரியே அப்படி வெள்ளம் வந்துச்சுன்னா அப்படியே அழகா கை கழுவி விட்டுலாம்ல. ஆஹ் அதே மாதிரி இந்த மாதிரி வந்து ஒரு மனிதனுடைய அடிப்படை பர்பஸ்க்காக இல்லம் தேடி வெள்ளம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்த திட்டத்தை போய் நீங்க உங்க இஷ்டத்துக்கு சமூக வலைத்தளங்கள் நெகட்டிவா எழுதுனீங்க அப்படின்னா இதெல்லாம் வன்மையான கண்டனங்கள்ங்க. பிஜேபி உள்ள வந்து பாத்துங்க, இந்த மாதிரிதான் சமூக வலைத்தளங்கள் என்ன பண்ணிக்கிருக்காங்கன்னா தன்னுடைய தேவைக்கு ஏத்த மாதிரி கருத்துக்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் சில தோழர்கள் எல்லாமே. ஸோ சென்னையில வந்து வெள்ளம்ங்க, சென்னை மழை மழை வெள்ளத்துல தத்தளித்து கொண்டிருக்கின்றது. ஸோ அது சம்பந்தமாக நாலாயிரம் கோடி எங்கே அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பேர் கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சுருக்காங்க. ஸோ நம்மளுடைய பார்வையின் அடிப்படையில் இந்த சென்னை வெள்ளத்தை நம்ம எப்படி பார்க்க போறோம், அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, அரசாங்கம் தெரிந்து கொள்ள வேண்டிய தரவுகள் என்ன, மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய தரவுகள் என்ன, மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துக்கலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
திருச்சியில் வேலைவாய்ப்பு. திருச்சி விமான நிலையத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திவ்யா என்கோ நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு. Drilling machine operator, V T L operator, fitter, horizontal boring machine operator, turner, welder போன்ற பணிகளுக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்படுகின்றது. மேற்கண்ட பணிகளில் அனுபவம் இல்லை என்றாலும் கூட பயிற்சி வழங்கப்படும். உணவு மற்றும் தங்குமிடம் இலவசம். திரையில் தெரியும் எண்களை பயன்படுத்தி உடனடியாக முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். சென்னை மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுமைக்கும் சில இடங்கள்ல மழைகள் பெய்து கொண்டிருக்கின்றது. அதனால எந்தெந்த பகுதியில மழை பெய்து கொண்டிருக்கின்றது, அதன் மூலமாக எந்தெந்த பகுதிகள் தமிழ்நாடு முழுவதும் பாதிப்பு அடைந்து கொண்டிருக்கின்றது அப்படின்ற தரவுகள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா, இல்ல நீங்க அந்த மழை வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட நபராக இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட்டை தட்டி விட்டுருங்க, சரிங்களா? சரி, சென்னை மாநகரம் வெள்ளத்தினால் தத்தளித்து கொண்டிருக்கின்றது. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவாளர்கள் இதை எப்படி சரி கட்டலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பதிவுகள்லாம் சமூக வலைத்தளங்கள்ல போடுகின்றத பார்க்க முடிகின்றது. குறிப்பா அவங்க என்ன பதிவு போடுறாங்க அப்படின்னா, பாருங்கள் பாருங்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் களத்தில் இல்லை, மழை பெய்து கொண்டிருக்கின்றது, எடப்பாடி பழனிசாமி அவர்களை களத்தில் காணவில்லை, நாளைக்கு நான் தான் தமிழ்நாட்டை ஆளப் போகின்றேன் என்று கூறிக்கொள்கின்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் களத்தில் இல்லை, நம்ம முதலமைச்சர் அவர்கள் தான்ப்பா, துணை முதலமைச்சர் தான்ப்பா களத்தில் நிற்கிறாரு பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டு ஃபயர் விடுகின்ற காட்சிகளை சமூக வலைத்தளங்களில் பார்க்க முடிகின்றது. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டு யாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தாங்க? கடந்த பத்து ஆண்டு காலமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டை ஆட்சி புரிந்தது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தேவையில்லை என்று கருதிதான் தமிழ்நாட்டு மக்கள் என்ன பண்ணாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை தேர்ந்தெடுத்தார்கள். அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் மேயர் பிரியா ராஜன் அவர்களும் களத்தில் இருக்க வேண்டியது, அதிகாரம் படைத்த நபர்கள் களத்தில் இருக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. மக்கள் தேர்ந்தெடுத்த திமுக தானங்க. இங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, இல்ல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அம அமைச்சர்கள், அதே மாதிரி முதலமைச்சர், துணை முதலமைச்சர், மேயர் அவர்கள், இவங்கெல்லாம் களத்தில் இருக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. என்னமோ வந்து கிள்ளி கொடுக்குற மாதிரி பாரு பாரு நானும் அப்படியே பாருங்க நாங்கெல்லாம் களத்து நிக்கிறோம் பாருங்க, இது வந்து பெருமை கிடையாதுங்க, கடமைங்க. இது கடமை, இதை செஞ்சுதான் ஆகணும். சோ இந்த மாதிரி ஃபயர் ஓடுகின்ற காட்சிகள்லாம் பார்க்கின்ற பொழுது உள்ளபடியே நகைப்புக்குரிய செயலாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அவங்களுடைய கடமைங்க. உள்ளபடியே முதலமைச்சர் அவர்கள் களத்துக்கு போறாரு, மக்களை சந்திக்கிறாரு. மாண்புமிகு துணை முதலமைச்சர்கள் அந்த என்னது அந்த C C T V camera control centre, so அங்க போறாரு, அங்க டெஸ்க்டாப் பாக்குறாரு, எங்கெங்க என்னென்ன அதெல்லாம் பாக்குறாரு. ஓகே, அது வரவேற்கத்தக்க வேண்டிய விடயம் தான். ஆனா இது பெருமை கொள்ள வேண்டிய விடயம் கிடையாது, அது அவங்களுடைய கடமை. கடமையை சரிவர பண்றாங்க அப்படின்னு சொல்லி பதிவு போடுங்க, ரைட்டு. அதை விட்டுட்டு எடப்பாடி பழனிசாமியை களத்துல காணா, இங்க விஜய காணா, இங்கிட்ட வந்து திருமாவளவன் கள களத்துல காணா, இல்ல அங்கிட்டு அங்கிட்டு வந்து யாரு பாஜக களத்து களத்துல காணா, கம்யூனிஸ்ட் கட்சிங்க களத்துல காணா, இந்த மாதிரி அடுத்த கட்சிகளை சிறுமைப்படுத்துவது என்பது இது ஒருபோதும் ஏற்புடைய விடயம் கிடையாது. இல்லாட்டி வந்து நீங்க உங்களுடைய முதலமைச்சர் பொறுப்பை, துணை முதலமைச்சர் பொறுப்பை, அமைச்சர் பொறுப்பை நீங்க இந்த மாதிரி கட்சிகள் கொடுத்துட்டு நீங்க கம்முன்னு இருங்க, அவங்க களத்துல நீங்க பாத்துக்கிடுவாங்களே. அதனால இது வந்து பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டிய விடயம் கிடையாது. இதை நான் வந்து முதைய பதிவு பண்ண நினைச்சுக்கிறேன், சரிங்களா? ரெண்டாவது, நாலாயிரம் கோடி எங்கே? இதுதான் சமூக வலைதளங்கள்ல ஒரு பேசு பொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. நாலாயிரம் கோடி எங்கே? இதை வந்து நம்ம கொஞ்சம் டீப்பா விவாதம் பண்ண வேண்டிய தேவை இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது சென்னை மாநகரத்தினுடைய உள் கட்டமைப்புக்காக நாலாயிரம் கோடி வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. நாலாயிரம் கோடி ஒதுக்கிட்டாங்க. ஒவ்வொரு ஆண்டுகளுமே மழை பெய்கின்ற பொழுது ஆஹ் ஒரு வருடம் என்ன சொல்றாங்க, தொண்ணூத்தைந்து சதவீத பணிகள் நிறைவ நிறைவடைந்து விட்டதுன்னு சொல்றாங்க. ஒரு டைம் என்ன சொல்றாங்கன்னா தொண்ணூறு, இன்னொரு டைம் வந்து எண்பது, இன்னொரு டைம் வந்து தொண்ணூத்தஞ்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு சதவீத கணக்குகள்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒருவேளை இவங்க தொண்ணூறு சதவீத பணிகளை நிறைவேற்றி இருந்தால் இவ்வளவு தண்ணி தேங்குமா?
இவ்வளவு தண்ணி தேங்குமா? தேங்குவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. அப்ப இந்த இடத்துல இவங்க எங்க தப்பு பண்றாங்க அப்படின்னா, இவங்க வந்து நிதி அதுக்கான நிதியை ஒதுக்கிறாங்க. அந்த நிதியை ஒதுக்கியதற்கு பின்பாக அந்த நிதி செலவிடப்படுகின்ற நபர்கள் நபர்கள் இருப்பாங்க தெரியுமா, அந்த அதிகாரிகள். அந்த அதிகாரிகள் முறைப்படி அந்த நாலாயிரம் கோடியை செலவழித்துள்ளார்களா என்பதனை நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் கண்காணிக்கணும். அவங்க கண்காணிக்கணும். அங்கதான் வந்து இவங்க ஏதோ மிஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறோம். அதனாலதான் நிறைய பேர் ஊழல் அப்படின்ற மாதிரிலாம் குற்றச்சாட்டு சொல்றாங்க தெரியுமா. அந்த குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா, அதுல உள்ளபடியே இங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு வந்து பங்களிப்புகள் இருக்கின்றதா என்பதனை திராவிட முன்னேற்ற கழகம் ஆய்வுகள் செய்ய வேண்டும். ஆய்வுகள் செய்யணும். இது சாதாரணமா கடந்து போயிட முடியாது. நாலாயிரம் கோடி நீங்கள் ஒதுக்குனது உண்மைதான். உண்மையாவே திமுக அரசாங்கம் பாராட்டுறேன். சென்னையுடைய உள்கட்டமைப்புக்காக நாலாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க, வரவேற்கத்தக்க விடயம். ஆனா அந்த நாலாயிரம் கோடி இந்த உள்கட்டமைப்புக்காக செலவீனங்கள் செய்யப்பட்டுள்ளதா என்பதனை ஆய்வுகள் பண்ணணும், ஆய்வு பண்ணணும். அதே மாதிரி ஒரு ஆர்டிகல் படிச்சேங்க பிபிசில. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சென்னை மாநகர சென்னையில வந்து இவ்வளவு தண்ணி தேங்குவதற்காக தேங்குவதற்கு முக்கியமாக ஒரு இரண்டு காரணங்கள் வந்து பதிவு பண்றாங்க. ஒரு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, சரியான திட்டமிடல் இல்லைன்றாங்க. சரியான திட்டமிடல் கிடையாதுன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய வேலை என்பது நிதி ஒதுக்கிட்டோம் அதோட மட்டும் நின்றுவிடக் கூடாது, அதுக்கு ஒரு செயல் திட்டங்கள் வகுக்க வேண்டும். அந்த செயல் திட்டங்கள் முறையாக செயல்படுத்தப்படுகின்றதா என்பதனை பார்க்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்ன ஒரு ரெண்டு உதாரணங்கள் எடுத்துக்கிடுவோம். மக்களை தேடி மருத்துவம் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த வீடியோ பார்க்குற தோழர்கள்லாம் கேட்கிறேன், எத்தனை பேர் இந்த மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்தின் மூலமாக பயன் அடைந்திருக்கின்றீர்கள்? எத்தனை பேர் எத்தனை எத்தனை பேரோட வீட்டுக்கு இந்த மக்களை தேடி மருத்துவத்தினுடைய குழுவினர்கள் வந்திருக்கிறாங்க? பதிவு பண்ணுங்க. நான்லாம் இது வரைக்கும் அந்த குழுவை நான் சந்திச்சது கிடையவே கிடையாது. நானும் தமிழ்நாட்டுக்குள்ள மதுரை மாவட்டத்துல அங்கிட்டு போறேன் இங்கிட்டு வரேன், கிராமம் பக்கம்லாம் போறேன். ஆனா இந்த மக்களை தேடி மருத்துவம் என்று சொல்லப்படுகின்ற அந்த குழுவுடைய வாகனத்தை கூட நான் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. சரிங்களா? சோ அப்ப அந்த மாதிரி திட்டங்கள் கொண்டு வந்துறாங்க. ஆனா திட்டங்கள் முறையாக செயல்படுத்தப்படுகின்றதா அப்படின்றதுல இங்க மிகப்பெரிய ஒரு தேக்கம் வந்து இருக்குது. அது மட்டும் கிடையாது, எஸ்சி எஸ்டி மக்களுக்காக ஐயாயிரத்தி முன்னூத்தி பன்னிரெண்டு கோடி அந்த நிதியை வந்து செலவு பண்ணாமையே நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கம் வந்து திருப்பி அனுப்பி இருக்கிறாங்க. சரியான திட்டமிடல் வந்து கிடையாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில இந்த எஸ்சி எஸ்டி மக்களுடைய ஃபண்டை நிர்வாகம் செய்வதற்கென்று ஆதி திராவிடர் நலக்குழுன்னு ஒரு குழு வந்து இருந்துச்சு. இது அதிமுக ஆட்சியில் இருந்த வரைக்கும் அந்த குழு இருந்துச்சு. அதிமுக ஆட்சி முடியுது, அடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்து வருது. அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஆதி திராவிடர் நலக்குழு அப்படின்ற மாதிரி அந்த குழுவை இன்னும் அமைக்கவே இல்லை. அந்த குழுவுக்கு உறுப்பினர்களே போடல. அப்ப அந்த நிதிகள் எவ்வாறு முறையாக செலவு செய்யப்படும்? அந்த குழு இருந்தாதான் செலவு செய்ய முடியும். அந்த குழு இல்லை. அதனால என்ன பண்றாங்க, நிறைய நிதிகளை வந்து திருப்பி அனுப்பிட்டாங்க நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம்.
பட்டியல் சமுதாய மக்களுக்கு எவ்வளவோ செய்யலாம். அவங்களுடைய கல்வி கடன் ரத்து பண்ணலாம், கூட்டுறவு வங்கியில வச்சிருக்கிற நகை கடன்களை ரத்து பண்ணலாம், அவங்களை இருப்பிட வசதிகளை வந்து மேம்படுத்தி கொடுக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு வகையான திட்டங்களை வந்து செய்யலாம். அவங்க இன்னமும் அவங்களுடைய வாழ் வாழ் வாழ்வு வந்து ரொம்ப ஒரு அடிமட்டத்துல இருக்குது. அவங்கள கையை கொடுத்து மேல தூக்கி விடலாம், நிறைய லோன் வழங்கலாம். லோன் வழங்கப்பட்ட லோன்களை வந்து இந்த ஐயாயிரத்தி முன்னூத்தி பன்னிரெண்டு கோடியை வச்சு வந்து என்ன என்ன பண்ணிக்கலாம், சரி கட்டிருக்கலாம், தள்ளுபடி பண்ணியிருந்துக்கலாம். இந்த மாதிரி எவ்வளவு பண்ணலாம். ஆனா யாருக்கும் பயன்படக்கூடாது அப்படின்னு சொல்லி ஐயாயிரத்தி முன்னூத்தி பன்னிரெண்டு கோடியை திராவிட முன்னேற்ற கழகம் திருப்பி அனுப்பியது. சோ சரியான திட்டமிடல் இல்லை, திட்டமிடல் வந்து இல்லை. சோ அதுதான் வந்து என்ன சொல்றாங்க, அந்த நான் படிச்ச ஆர்டிக்கல் வந்து என்ன பண்றாங்கன்னா மென்ஷன் பண்றாங்க, இந்த மாதிரி சரியான திட்டமிடல் கிடையாது அப்படின்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்த அவங்க வந்து பதிவு பண்றாங்க. சாலை சார்ந்த ஒரு பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையா வந்து இருக்குது. இப்ப அஸ் பர் ரூல்ஸ் அடிப்படையில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஊர்ல ஒரு சாலை போடுறாங்களா, சாலையை சீரமைக்கிறாங்க அப்படின்னா ஏற்கனவே இருக்கின்ற அந்த பழைய சாலையை நல்லா வலிச்சு எடுத்துட்டு அதுக்கு மேலதான் வந்து புது சாலையை போடுவாங்க. பழைய சாலையை வலிச்சு எடுத்துட்டு அதனுடைய அந்த மண் துகள்கள் எல்லாத்தையுமே அகற்றிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா பழைய சாலையை டோட்டலா எடுத்துருவாங்க. அதுக்கு மேலதான் என்ன பண்ணுவாங்கன்னா புது சாலையை போடுவாங்க. ஆனா இங்க திமுக அரசாங்கம் என்ன பண்றாங்க, திமுக மட்டும் கிடையாது, அதிமுக காலத்தை அப்படிதான் பண்ணிருக்காங்க போலுங்க. திமுக அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா ஏற்கனவே போடப்பட்ட சாலையின் மேலேயே என்ன பண்றாங்கன்னா அப்டேட் வந்து பண்றாங்க, அப்டேட் பண்றாங்க. இப்போ வந்து வீடு இப்படி இருக்குது, மக்களுடைய வீடு இப்படி இருக்குது, சாலை இப்படி இருக்குது, சாலை சீரமைக்கின்ற பேர்ல வந்து அது மேலே ஒரு லேயர் போடுறாங்க. அப்ப சாலையோடைய உயரம் வந்து கொஞ்சம் அதிகமாகும். அதுக்கு மேலேயே மறுபடியும் லேயர் போடுறாங்க, அப்படியே உயரமாகும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி சாலை கான்ட்ராக்ட் எடுப்போம், எடுத்தாலும் ஏதாவது பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த சாலை சரியில்லைன்னு சொல்லி ஏதாச்சும் வந்து டெண்டரை போட்டு என்ன பண்ணாங்க, அரசாங்கத்தை பணத்தை வாங்கிடுவாங்க. மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னா சாலையை போடுவாங்க, அது இன்னும் வந்து உயரமாகும். அவன் பெய்கின்ற மழை என்ன பண்ணும், இந்த மலைகள் எல்லாமே வடிஞ்சு வீட்டுக்குள்ளதான் போகும். ஸோ இந்த மாதிரி சாலை சார்ந்த பிரச்சனையை வந்து சரியாக திமுக அரசு கண்டுகொள்வதில்லை அப்படின்ற மாதிரி ஒரு சில தரவுகளும் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க இந்த நாலாயிரம் கோடி எங்க போச்சு அப்படின்றத வந்து நம்ம ரெண்டே ரெண்டு வகையா வந்து பிரிச்சிடலாம். ஒண்ணு சரியான செயல் திட்டமிடல் வந்து கிடையாது, ரெண்டாவது வந்து சாலை சார்ந்த பிரச்சனைகள். ஸோ இதனால தான் வந்து சென்னையில அதிகமாக மழை நீர் தேங்கி கொண்டிருக்கின்றது, வீட்டுக்குள்ள புகுந்துக்கு இருக்கு அப்படின்றத நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஸோ இவ்வளவுதாங்க. ஸோ இறுதியா எனக்குன்னு ஒரு சில பார்வைகள் எல்லாமே இருக்கு. சமூக வலைத்தளங்கள்ல யாராச்சும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்து சரியில்லை, நிறைய போதாமைகள் இருக்குது, அந்த ஊர்ல தண்ணி கிடக்கு, இந்த ஊர்ல தண்ணி கிடக்கு பாருங்க அப்படின்ற மாதிரி யாராச்சும் பதிவேற்றங்கள் பண்ணாங்க அப்படின்னா முதல்ல அவங்களுடைய குரல் வலையை நசுக்கின்ற நசுக்குகின்ற வேலையை தான் இங்க இருக்க திமுகவை சார்ந்த சில இணையதள நண்பர்கள் பாக்குறாங்க. இது உள்ளபடியே மிக ஒரு தவறான ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஒருத்தன் வந்து பாதிக்கப்படுற நபர் வந்து ஒரு எனக்கு நான் பாதிப்பு அடைஞ்சிருக்கேன் ஒரு சமூக வலைத்தளங்களை பதிவு போடுறான் அப்படின்னா முடிஞ்சா கார்பரேஷனுக்கு வந்து டேக் பண்ணுங்க, அந்த தொகுதியை சார்ந்த எம்எல்ஏக்கு டேக் பண்ணுங்க, அமைச்சர் பெருமக்கள் டேக் பண்ணுங்க, உடனடியாக நிவாரணம் வந்து எட்டி தர வேண்டும் சொல்லி பதிவுகள் போடுங்க. அதை விட்டு அதை விட்டு வந்து திமுக மேல வன்மம் இருக்கிற மாதிரியே அவங்க பதிவு போடுற மாதிரியும் உள்ள உள்ளபடியே இருக்கிற பதிவு தானே போடுறாங்க, அந்த பதிவு உண்மைதானே, அதுல பொய்ய கிடையாதுல. அப்ப அந்த மாதிரி வந்து உண்மையான பதிவா பதிவுகளாக இருக்கிற பட்சத்தில் சில பேர் வந்து இது வன்மத்தோட போறாங்க, அது வேற. ஒருவேளை உண்மையான பதிவாக இருக்கின்ற பட்சத்துல அவங்களுடைய நீதிக்கான குரலை வந்து நீங்க நசுக்காதீங்க, நெருக்காதீங்க, அது ரொம்ப தவறான விஷயம். உண்மையாவே அவங்க தேவைகள் வேண்டி பதிவு செய்யப்பட்டிருக்கலாம். ஆனா நீங்க இந்த மாதிரி மடைமாற்றம் செய்வதன் மூலமாக அவங்களுடைய அந்த ஆஹ் குரல் இருக்கு இல்லையா, அபாய குரல் இருக்கு இல்லையா, எனக்கு உதவி வேணுன்ற மாதிரி அந்த அவல குரல் இருக்கு இல்லையா, அந்த அவல குரலை நீங்க திட்டமிட்டே ஒரு கட்சி பக்க சார்புக்காக நீங்க மழுங்கடிக்கிறீங்க என்று பொருள்படும். அதனால அந்த தவறை யாரும் செய்ய வேண்டாம் என்பதை ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக முன்னாடி வைத்துக் கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.